அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். மதிப்புக்குரிய மாலிமாக்களே, மௌலவியாமாக்களே, அல்லாஹ்வுடைய இரக்கம், அவனுடைய தனிப்பட்ட கிருபை, அல்லாஹ் நம் அனைவரையும் அல் குர்ஆனுடைய ஒளியிலே, அல் குர்ஆனுடைய வழிகாட்டலிலே அல்லாஹ் தஆலா எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இந்த அமர்வு அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்டதொரு சந்திப்பு. உங்களிடமிருந்து தொடர்ந்து வந்த பல கேள்விகள், உங்கள் உள்ளங்களில் எழுந்த கவலைகள் மற்றும் தேடல்கள், ஆர்வங்கள், அவற்றுக்கான ஒரு நேர்மையான பதிலாகவே இந்த அமர்வை நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். பலருடைய கேள்விகள் வித்தியாசமான கோணலில் கோணல்களில் இருந்தாலும், வார்த்தை பிரயோகங்கள் வித்தியாசமாக இருந்தாலும் ஒரே அர்த்தமாகத்தான் அனைவருடைய கேள்வியும் இருந்தது. அந்த அடிப்படையில் நாம் அனைவரும் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கும் மிகச் சிறப்பு வாய்ந்த நோன்பு மாதமான ரமதான் நம்மை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதத்தை முன்னிட்டு பல பயனுள்ள சிறப்பு அமர்வுகளை ஏற்பாடு செய்ய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஆரம்பத்தில் நாம் திட்டமிட்டிருந்தோம். ஆனால் உண்மையை சொல்வதானால் அந்த திட்டங்களை அனைத்தையும் நாம் நிறுத்திவிட்டோம். காரணம், ரமதான் என்பது வெறும் நிகழ்ச்சிகளாலும் தொடர்களாலும் நிரம்பிய ஒரு மாதமாக ஆகக்கூடாது. அல் குர்ஆனுடன் நம் உறவை மீண்டும் உயிர்ப்பிக்கும் மாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் அனைத்து சிறப்பு அமர்வுகளையும் நிறுத்தி முழுமையாக அல் குர்ஆனுடன் நாம் இணைய வேண்டும், அல் குர்ஆனுடனான தோழமையை, உறவை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இவ்வாறு செய்தோம். ரமதான் மாதம் என்பது திட்டமிட்டு வாழ வேண்டிய ஒரு காலம். அந்த மாதத்திற்கு அந்த மாதத்திற்கு பிறகும் நம்முடைய நல்ல மாற்றங்கள் தொடர வேண்டும். குறிப்பாக அல் குர்ஆனோடு நமக்கு இருக்கும் உறவு ரமலான் ரமதானோடு முடிந்து விடாமல் நம் மரணம் வரை நீடிக்கும் உறவாக மாற வேண்டும். அந்த உறவை எவ்வாறு உருவாக்குவது, எவ்வாறு அதை பாதுகாப்பது, எவ்வாறு அதை ஆழப்படுத்துவது, பலப்படுத்துவது, இந்த கேள்விகளை உங்களுடன் கலந்துரையாடுவதற்கே இந்த அமர்வு அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆஹ் இது ஒரு நீண்ட தொடர் அமர்வாக அமையலாம், அல்லது இன்று இதோடு நிறைவடையவும் கூடும். ஆனால் ஒரு விடயம் மட்டும் உண்மை, உறுதி. இங்கு நான் முன்வைக்கும் கேள்விகளும் அதற்கான பதில்களும் இந்த கலந்துரையாடலை மிகச் சிறப்பானதாக மாற்றும். எனவே உங்களிடமிருந்து நான் முழுமையான பதில்களை எதிர்பார்க்கிறேன். அதில் முதலாவது கேள்வி என்னுடைய, அல் குர்ஆனை அதிகமாக ஓதி முடிப்பது சிறந்ததா, அல்லது குறைவாக ஓதி அதை ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்வது சிறந்ததா? இரண்டாவது கேள்வி, நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் அவர்கள் அல் குர்ஆனோடு எவ்வாறான உறவை வைத்துக் கொண்டிருந்தார்கள்? அவர்களின் வாழ்க்கையில் அல் குர்ஆன் எவ்வாறு பிரதிபலித்தது? மூன்றாவது கேள்வி, நாம் இன்றைய பெண்கள் அல் குர்ஆனுடன் எவ்வாறான உறவை உருவாக்கிக் கொள்ள வேண்டும்? நம் வீட்டிலும் நம் உள்ளத்திலும் நம் வாழ்க்கையிலும் அல் குர்ஆனுக்கு எந்த இடம் இருக்க வேண்டும்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை கண்டறியும் பயணமே இன்றைய இந்த அமர்வு இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல் குர்ஆனை நேசிக்கக்கூடிய, அதன்படி வாழக்கூடிய, அதன் மூலம் மாற்றமடையக்கூடிய பெண்களாக மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தாலா ஆக்குவானாக. இந்த அமர்வு ஒரு முன்னுரையாகத்தான் இருக்கும், இது ஒரு முடிவுரை அல்ல. எனவே அல்லாஹ் நமக்கு அளித்துள்ள மகத்தான ஒரு வாய்ப்பு தான் வரக்கூடிய நோன்பு காலம். இந்த நோன்பு காலம் வெறும் பசியையும் தாகத்தையும் தாங்கும் நாட்களாக மட்டும் இல்லாமல் நம் உள்ளத்தை மாற்றும், நம் வாழ்க்கையை சீர்படுத்தும் காலமாக ஆக்க வேண்டும். கட்டாயம் அதை நம் அனைவரும் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாற்றத்தின் மையத்தில், சென்டரில் இருப்பதுதான் அல் குர்ஆன். அல் குர்ஆன் உண்மையிலேயே பெண்கள் என்ற வகையில் பெண்களுக்கும் அல் குர்ஆனுக்கும் மத்தியில் ஒரு தனித்த உறவு அது காணப்படுகிறது, இருக்கிறது. உண்மையில் பெண்கள் என்றால் வீட்டு பொறுப்பு, குழந்தைகளின் கவனம், கணவன், குடும்பம், சமூகம், ஆஹ் இவற்றுக்கிடையில் நமக்கு நேரம் இல்லை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், அல் குர்ஆன் நேரம் உள்ளவர்களுக்கானது அல்ல, மாற்றமாக இதயம் கொண்டவர்களுக்கானது. உயிருள்ள இதயம் கொண்டவர்களுக்கு தான் அல் குர்ஆன். நீண்ட நேரம் பேச வேண்டிய தலைப்பை நான் இரத்தின சுருக்கமாக உங்கள் முன்னால் முன்வைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் பெண்கள் அறிவிலும் அமலிலும் தக்வாவிலும் முன்னணியில் இருந்தார்கள். அவர்கள் நமக்கு முன்மாதிரி. அது ஒரு தனியான ஒரு தலைப்பு. அவர்களை உயர்த்தியது எது? அல் குர்ஆன். அல் குர்ஆனுடன் இருந்த அவர்களின் உறவுதான். நோன்புக்கும் அல் குர்ஆனுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு அதனை பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாத ஒரு இணை. ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதான் மாதம் அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். இதன் அர்த்தம் என்ன? நோன்பு அது அல் குர்ஆனுக்காக. நோன்பு அல் குர்ஆனுக்காக, அல் குர்ஆன் மனிதர்களின் வழிகாட்டலுக்காக. அந்த ஆயத்தை தொடராக நாம் அல்ஹம்துலில்லாஹ் சென்ற அமர்வுகளில் ததார்சு ஆயாத்தி சியாமிலே தொடராக பார்த்தோம். எனவே அல் குர்ஆன் இல்லாத நோன்பு உடலுக்கான பயிற்சி தான். வெறும் உடலுக்கு ஒரு பயிற்சியாகத்தான் ஆகுமே ஒழிய அது உள்ளத்துக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டாது. எனவே அல் குர்ஆனுடன் கூடிய நோன்பு அதுதான் உள்ளத்திற்கான பயிற்சி. எங்கள் மரணம் வரை நாம் அல் குர்ஆனோடு வாழ வேண்டும். அல் குர்ஆன் மீது எமக்கு இருக்கின்ற அனைத்து கடமைகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அவை அனைத்தையும் அமல்படுத்த வேண்டும். வெறும் ஓதலோடு மாத்திரம் நாம் அதனை என்ன செய்துவிடக்கூடாது, சுருக்கிக் கொள்ளக்கூடாது. அந்த அமைப்பில், அந்த அடிப்படையிலே ஆஹ் உங்களிடம் ஒரு கேள்வி உங்களோட உங்களிடமிருந்து அதனை எதிர்பார்க்கிறேன்.
அல் குர்ஆனை அல்லாஹ் தஆலா ஏன் இறக்கி வைத்தான்? இப்ப எங்களுக்கும் அல் குர்ஆனுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு எப்படி இருக்கிறது? கூடுதலாக என்ன செய்கிறோம்? அல் குர்ஆனை ஓதுவதோடு மாத்திரம் சுருக்கிக் கொள்றோமா, அல்லது அதனை படித்து சிந்திக்கிறோமா? அல் குர்ஆன் ஓதுகின்ற பொழுது அதனுடைய வசனங்கள் எங்கள் உள்ளங்களை மாற்றுகிறதா? எவ்வளவு காலமாக அல் குர்ஆனோடு தொடர்பாக இருக்கிறோம்? எவ்வளவு காலமாக அல் குர்ஆனை நாம் ஓதுகிறோம்? என்ன மாற்றம் எங்களிடம் வந்திருக்கிறது? இது ஒரு சிந்தனைக்காக சில கேள்விகள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ஈமானா. அவர்களுக்கு அல் குர்ஆனிய வசனங்கள், அல்லாஹ்வின் வசனங்கள் ஓதப்படுகின்ற பொழுதெல்லாம் அவர்களுடைய ஈமான் கூடிட்டே போகும். இந்த வசனம் எதனை அறிவிக்கிறது? அல் குர்ஆனை செவிமடுக்கின்ற பொழுது ஈமான் அதிகரிக்க வேண்டும். ஒரு மனிதன் தனக்குள்ளால் ஈமானுடைய டேஸ்டை உணர்கிறான், கண்டு கொள்கிறான். அந்த வசனங்களை கேட்பதற்கு முன்னால் இருந்த அவனுடைய உள்ளத்தின் நிலைமையும், கேட்கின்ற பொழுது அல்லது கேட்டதையும் பின்னால் அவனுடைய உள்ளத்தின் நிலைமையும், அதுக்குள் அந்த வித்தியாசத்தை அவன் கண்டு கொள்வான். இது கேட்கின்றவருடைய துளிய அலையும் அவர்களுக்கு அது ஓதி காண்பிக்கப்படுகின்ற பொழுது, அதாவது அந்த குர்ஆன் வசனங்களை கேட்கின்ற பொழுது, அப்ப ஓதக்கூடியவருடைய நிலைமை, முழு குர்ஆனையும் ஒரு ஹத்மா ஆகிய முழுமையாக ஓதி முடிக்கின்றவருடைய நிலைமை எவ்வாறு இருக்க வேண்டும்? அதையும் தாண்டி இங்கே பல அல் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்தவர் இருக்கிறீர்கள். அல் குர்ஆனை முழுமையாக பார்க்காமல் சிந்தனையோடு முழுமையாக ஓதக்கூடிய ஒரு நிலைமை எவ்வாறு இருக்க வேண்டும்? அவருடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும்? அவர் இருக்கின்ற நிச்சயமாக சத்தியமாக ஈமான் அதிகரிக்க வேண்டும். அவர் நேர்வழியை நோக்கி செல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய பயம் அச்சம் அதிகரிக்க வேண்டும். உண்மையிலே ஆச்சரியமான விடயம் என்ன? எவ்வளவோ ஓதுகிறோம், ஆனா எங்களுடைய செயற்பாடில் எந்த வித மாற்றமும் கிடையாது. எந்த வித மா எந்தவித மாற்றமும் கிடையாது. எங்களில் பலரும் ஓதுகிறோம், பல ஹத்மாக்கள் முடிச்சிருக்கிறோம். ஆனால் அந்த வசனங்கள் எங்களுடைய சுலூக், எங்களுடைய குணங்களை, எங்களுடைய நடத்தைகளை மாற்றவில்லை. எந்த வசனம் என்னுடைய பாவத்தை தடுத்திருக்கிறது? எந்த வசனம் என்னை திருத்தி இருக்கிறது? உண்மையிலே ஆஹ் கவலையான ஒரு விடயம் என்னவென்றால், இன்று நாம் பயானாத்துகளை கேட்கிறோம், நசாய்களை கேட்கிறோம், ரேடியோ மூலமாக பல மஜ்லிஸ்களுக்கு சமூகம் அளித்து அங்கே பேசக்கூடிய அந்த ஆலிமுடைய பேச்சு எங்களுடைய உள்ளங்களை கவர்ந்து எங்கள் உள்ளங்களுக்கு சிறை, எங்கள் உள்ளங்களை அப்படியே மாற்றி விடுகிறது. ஆஹ் இவருடைய பயம் நன்றாக இருந்தது, ஆஹ் கண்களில் கண்ணீர் துளிகள் வடிய ஆரம்பிக்கும். கேட்கிறேன் ஒரு கேள்வி, ஒரு புத்திசாலி ஒரு புத்திசாலியாக இருக்கிறவர் சிந்திக்க வேண்டும். அல் குர்ஆன் அது முழுமையான பரக்கத் பரக்கத் பொருந்தியதா, அல்லது இந்த பேசக்கூடிய இந்த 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 பயான்களை பண்ணக்கூடிய இந்த உலமாக்கள் அவர்கள் பரக்கத் பொருந்தியவர்களா? இந்த இந்த அல் குர்ஆனில் இருந்து எங்களுக்கு எந்த ஒரு மாற்றம் வருவதில்லை, ஆனா பயானத்துகளை கேட்கின்ற பொழுது வருது. இதுக்கான காரணம் என்ன? என்னுடைய கேள்வி நல்லா சிந்திங்க. இதுக்கான காரணம் என்ன? அல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், ஹாலிக்குடைய கலாம், அது கரத்தில் இருக்கிறது, ஓதுகிறோம், வாசிக்கிறோம், எந்த ஒரு மாற்றம் உள்ளத்தில் வருதில்லை. ஆனால் ஒரு பயானை கேட்டால் வருது. என்ன காரணம்? உண்மை உண்மையை சொல்வதாக இருந்தால் நாம் சிந்திக்க வேண்டும். நாம் ஓதக்கூடியவைகளுடைய அர்த்தம் நமக்கு தெரியுமா? இங்கே நாங்கள் எல்லாரும் அரபு மொழியை படித்த படித்துக் கொடுக்கக்கூடிய முஅல்லிமாக்களாக இருக்கிறோம். நாம் ஓதக்கூடிய எங்களுடைய கிராத்துல் குர்ஆனே இந்த நிலைமையில் இருந்தால் அவாம்களுடைய நிலைமை, உண்மையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரா ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹ் ஃபலஹு பிஹி ஹஸனா. குர்ஆன்ல ஒரு ஒரு ஓதுகின்ற நேரத்தில் ஒரு இந்த ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் அல்லாஹ் தஆலா நன்மையை எழுதி தருகிறான். இங்கே சொல்லப்பட்டது முஜர்ரதுல் கிராஅ மாத்திரமா, வெறும் ஓதல் மாத்திரமே இதுக்குள்ள சுருக்கிக் கொள்ளப்படுமா? சஹாபாக்கள் பல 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 கிஸ்ஸாக்களை எடுத்து பார்க்கலாம். ஒரு ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதுவார்கள். பல வசன பல சொற்கள் அதுக்குள்ள இருக்கும். எந்த ஒரு அர்த்தம் இல்லாமல் தானே அவங்க திரும்ப திரும்ப ஓதினாங்க, அர்த்தம் விளங்காம தானே திரும்ப திரும்ப ஓதினாங்க. இது எங்களுடைய அடுத்த கேள்வி. உண்மையில் ஆர்வமாக நம் ஆழமாக உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், அல் குர்ஆனுக்கு இருக்கவே இருக்கக்கூடிய பலம், கூவா, அதனை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். இது முதலாவது. யாருக்கு இது புரியுமோ, யார் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக அல் குர்ஆனுடன் உறவை கூட்டிக் கொள்வார்கள். அல் குர்ஆன் நிச்சயமாக அவர்களை கைவிட மாட்டாது. அனைத்து நேரங்களிலும் அவருடைய ஒரு உற்ற நண்பனாக அல் குர்ஆன் இருக்கும். அது என்னவென்றால், அல் குர்ஆனுடையான சக்தியை, பலத்தை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? அல் குர்ஆனை மலை மீது இறக்கி வைத்தால் அந்த மலைகள், அந்த மலைகளை நீங்கள் காண்பித்தால் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அந்த மலைகள் அப்படி வெடித்து சிதறிவிடும், வெடித்து சிதறிவிடும். இது இது அல் குர்ஆனுக்கு இருக்கின்ற பவர். மலைகள் என்றால் என்ன? இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படைப்புகள் இருந்தும் அல்லாஹ் தஆலா அந்த இடத்தில் அல ஜபல், மலை அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன் காரணமாகும்? ஏன் அந்த காரணம்? அல்லாஹ் சொல்லுங்களே, அல்லாஹ் தஆலா ஏன் அந்த இடத்துல மலையை சொல்லியிருக்கிறான்? வானம் இருக்கிறது, ஆஹ் வானத்துக்கு மேலால் உள்ள பல பெரும் பெரும் படைப்புகள், பூமி. அல்லாஹ் தஆலா மலையை மாத்திரம் ஏன் அந்த இடத்தில் சொல்ல வேண்டும்? யார் சொல்ல போறீங்க? மலை என்றது ஏன்? இந்த உலகத்திலேயே ஒரு பலம் வாய்ந்த ஒரு படைப்பு தான் மலைங்கிறது. இந்த மலைகள் தான் இந்த உலகத்தையே ஆடாம அசையாம ஒரு அல்லாஹ் தஆலா முழு கம்புகளாக ஆக்கி வைத்திருக்கிறான். முழு உலகத்துடைய முழு பாரமும் அந்த மலையில் தான் இருக்கிறது. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மலை, அதன் மீது நான் இந்த குர்ஆனை இறக்கி வைத்திருந்தால் அது வெடித்து சிதறிவிடும். அதை நீங்கள் கண்ணூடாக பார்ப்பீர்கள் என்பது அல்லாஹ் தாலா உதாரணமாக எடுத்துச் சொல்றான். அதனுடைய கூவாவை, அதனுடைய பலத்தை அல்லாஹ் தாலா எடுத்து காட்டுறான். ஆனால் எங்களோட நிலைமை, குறைந்தது ஓதுகின்ற பொழுது எங்களுடைய மயிர்கள், எங்களுடைய உடம்பு, அது உடம்பில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுகிறதா? அல்லாஹ் நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி கிதாபன் முத்தஷாபிஹன் மசானிய தக்ஷஇர்ரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும். அல்லாஹ்வை பயப்படுத்த பயப்படக்கூடிய அவர்களுடைய அந்த உடம்பு, அவருடைய இந்த தோல், இந்த இந்த அல்லாஹ் தாலா இறக்கி வைத்த இந்த குர்ஆன் இதனூடாக என்ன செய்யும்? அது சிலிர்க்க ஆரம்பிக்கும். இது அவருடைய சிஃபத், முஃமின்களுடைய தக்வாதாரிகளுடைய பண்பு. நான் ஓதுகிறோம், அது ஏதாவது மாற்றம் ஏற்படுகிறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷையபத்னி ஹூதுன் வ அகவாத்துஹா, ஷையபத்னி ஹூதுன் வ அகவாத்துஹா. சூரத்து ஹூத் அது போல உள்ள சூறாக்கள் என்னை நரைத்து விட்டது என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரைக்கின்ற அந்த வயதை எத்த முன்னாலேயே, அந்த நேரத்துக்கு முன்னாடியே முடி நரைக்க ஆரம்பித்து விட்டார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை சொல்லி காட்டினார்கள். கொஞ்சம் ஆழமா சிந்திங்க. சூரா குர்ஆனுடைய சூரா நரை நரைக்க வைக்குமா? உடம்புல உடம்புடைய தலைமுடியை சூரா, ஒரு குர்ஆனுடைய சூரா நரைக்க வைக்குமா? யா அல்லாஹ், அப்ப எப்படியாப்பட்ட திலாவத்தாக அது இருந்திருக்கும், எப்படியாப்பட்ட ஒரு ததப்புராக அது இருந்திருக்கும், எப்படி அதனை சிந்தித்திருப்பார்கள்? சுப்ஹானல்லாஹ்.
ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயத்தை முழு இரவும் திரும்ப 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 ஓதினார்கள். அது அதுக்கான ரகசியம் என்ன? ஏன் ஏன் நசையில வரக்கூடிய ரிவாயத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காம பிஆயத்தின் யுகர்ரிருஹா ஹத்தா அஸ்பஹ, முழு இரவுமே ஒரே வசனத்தை ஓதிட்டே இருந்தாங்க. அது என்ன வசனம்? இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். என்னென்னவெல்லாம் அந்த இரவு முழுமையா முழுக்க என்னென்ன விடயங்கள் நபியுடைய சிந்தனையில் ஓடி இருக்கும். ஒரு சின்ன ஒரு வசனம், ஆயத்துன் கஸீரா, எத்தனை தடவை ஒரு முழு இரவு ஓதுகின்ற ஓதுவதாக இருந்தால் எத்தனை தடவை அதனை ஓதியிருப்பார்கள், எத்தனை தடவை ஓதியிருப்பார்கள். ஆனா எங்களுடைய எப்பயாவது நரகத்துடைய வசனங்களையோ சுவனத்துடைய வசனங்களையோ திரும்ப திரும்ப ஓதி இருக்கிறோமா? உண்மையிலேயே அதை கொஞ்சம் ஆழமாக நாம் எங்களுடைய சிந்தனையை கொண்டு வர வேண்டும். சஹாபாக்களை எடுத்துக்கொண்டால் உண்மையிலேயே ஜுஹைப் பின் முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அம் குலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகூன் இந்த வசனத்தை கேட்டதோட அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? காத கல்வி யதீர். இது முஸ்லிம் வரக்கூடிய ரிவாயத். அந்த நேரத்துல ஜுபைர் முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கல, என் உள்ளம் அப்படியே பறக்க பார்த்துச்சுன்னு சொன்னாங்க. அஹ்மதுல வரக்கூடிய ரிவாயத் சுதிஅ கல்பி ஹீன சமிஅத்துல் குர்ஆன், குர்ஆனை நான் கேட்ட பொழுது என் உள்ளம் அப்படியே வெடி வெடித்து விட்டது என்பதா என்று சொன்னாங்க. எப்பயாவது இப்படி ஒரு வசனத்தை நாங்க கேட்டிருக்கிறோமா? எங்க உள்ளத்துல ஏதாவது மாற்றம் வந்திருக்கிறதா? இந்த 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 சொல்ல நீங்க ஆழமா சிந்திங்க, திரும்ப சிந்திங்க. காத கல்வி யதீர், சுப்ஹானல்லாஹ், என் உள்ளம் பறக்க பார்த்துச்சுன்னு சொல்றாரு. அதாவது என்னுடைய அப்படி கல்வி உள்ளம் அப்படி என்னுடைய தொண்டை குழியால் அப்படி பறக்க பார்த்து இந்த இந்த குர்ஆன் வசனத்தை கேட்டோட வெளியாக பார்த்துச்சு. சுதியா கல்வி இன்னொரு ரிவாயத்தில் வெடித்து விட்டது. அவர் ஒரு காபிராக இருந்தார், ஒரு காபிராக இருந்தார். குர்ஆனுக்கு இருக்கின்ற பவர் அது. உங்களுடைய நிலைமையை சிந்தியுங்கள், நாம் எங்களுடைய நிலைமையை சிந்திப்போம். என்ன மாற்றம் வந்திருக்கிறீங்க? எங்களில் உள்ளத்தில் மாற்றம் வந்திருக்கிறதா? எங்களுடைய செயற்பாடுகளை மாற்றிருக்கிறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தார். அதே குர்ஆன், அவர்களுக்கு இருந்த அதே குர்ஆன் தான் நம்மையும் வந்து அடைந்திருக்கிறது, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதே தான் இருக்கிறது. இது ஒரு குறுகிய நேர அமர்வு, இது நீண்ட ஒரு தலைப்பு, இது ஒரு நீண்ட ஒரு தலைப்பு. எங்களை சற்று அல் குர்ஆனோடு இருக்கின்ற இந்த தொடர்பை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும், நானும் குர்ஆனும் என்னுக்கு மத்தியில் இருக்கின்ற தொடர்பு எப்படி இருக்கிறது என்ற ஒரு உணர வைக்கக்கூடிய ஒரு அமர்வு இது. எனவே சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு நாளாக நாங்கள் ஓதுறோம். உதாரணமாக ஒவ்வொரு நாளும் ஓதுகிறோம். யாருக்கு தெரியும் அர்த்தம்? காசிக் கண்டா என்ன, வகபண்டா என்ன, வல ஆதியாத்தி தொபஹா ஃபல் மூரியாத்தி கத்ஹா, மூரியாத்தண்டா என்ன, கத்ஹாண்டா என்ன, என்ன அதனுடைய அர்த்தம்? அர்த்தம் தெரிஞ்சாலும் அதை ஆழமா சிந்திக்கிறோம். அல்லாஹு சமத், உதாரணமாக சமதண்டா என்ன, வெறும் தேவையற்றவன் என்று மட்டும் முடிச்சுக் கொள்கிறோம். இது இதையும் தாண்டி என்ன என்னத்தை யோசிக்கிறீங்க, என்னத்தை சிந்திக்கிறீங்க? இந்த அர்த்தம் சரியா? யா அல்லாஹ், சின்ன ஒரு சூரா, ஆழமாக யோசனை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே ஒரு புத்திசாலி எப்பவும் அல் குர்ஆனை விளங்காம ஓதுறதுக்கு முற்பட மாட்டான். ஒரு புத்திசாலி அல் குர்ஆன் யோசிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஓதுகின்ற பொழுது ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் நன்மை இருக்கிறது. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியான செய்தி, அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், கபூல் செய்து கொள்கிறோம். எங்களிடம் இருக்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? ஓதக்கூடிய ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் ஒரு நன்மை கிடைப்பதாக இருந்தால் அதனை சிந்தித்து அதனை அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா எப்படியான வெகுமதிகளை வைத்திருப்பான்? ஓதலுக்கே இப்படியான நன்மை என்றால் வெறும் ஓதலால் மாத்திரம் எங்களுடைய ஆஹ் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியுமா? வெறும் முஜரது திலாவால் மாத்திரம் எங்களில் மாற்றம் ஏற்படுமா? இல்லை சகோதரர்களே. எனவே இது சற்று ஆழமாக நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி. எனவே ரமதான் ரமதானை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். அதிகமான பேர் ரமதான் மாதத்தில் அதிகமாக குர்ஆனோடு நெருங்குகின்ற மாதம். அதிலே உள்ள பலரும் பல ஹத்மாக்களை முடிப்பீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், வரவேற்கத்தக்கது. முடிக்கத்தான் வேண்டும், ஓதத்தான் வேண்டும். ஆனால் அந்த குர்ஆன் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த அமர்வில் கலந்து கொண்ட அனைவரும் மனசில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதான் முடிவதற்கு முன்னால் அல் குர்ஆனை பல தடவைகள் நான் ஓதி முடிப்பேன். அதையும் தாண்டி அல் குர்ஆனை முழுமையாக நாங்கள் இங்கே அரபு படித்த ஆலிமாக்கள், மாலிமாக்கள், மௌலவியாமாக்கள் இருக்கிறோம். மதரசாக்களில் பல பல ஜில்து கணக்கான கிதாபுகளை நாம் ஓதி இருக்கிறோம். மொத்தமாக சேர்த்து பாருங்கள். ஆனால் குர்ஆன்ங்கிறது ஒரு வெறும் ஒரு ஜில்து, ஒரு சின்ன ஒரு பகுதி தான். ஆனால் அதனை மொத்தமாக ஃபாத்திஹா இருந்து நாஸ் வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கிறோமா? ஓதி பார்த்து விளக்கங்களை பார்த்திருக்கிறோமா? குறைந்தது அதனுடைய மொழிபெயர்ப்பாவது பார்த்திருக்கிறோமா என்று கேட்டால் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது உண்மையிலே கவலைக்குரியான ஒரு விடயம். எனவே இந்த ரமதான் எங்களை தாண்டி செல்லக்கூடாது. நாம் முழு குர்ஆனுடைய வசனங்களை அதனை புரியாமல், விளங்காமல், கற்காமல் இதனை ஆழமாக புரிய வைத்துக் கொள்ளுங்கள். இதால் இது இப்ப நான் இப்ப சொன்ன இந்த விடயத்தை உங்களால் செய்ய முடியுமா முடியாதா? இது என்னுடைய ஒரு கேள்வி. பல இந்த சொன்னதுக்கு பின்னால் உங்களுக்கு பல கேள்வி எழும்பும். அது எப்படி நம்ம பார்க்கிறது? தஃசீர் கிதாபுகள் பெரிய கிதாபுகளாக இருக்கிறதே, ஆஹ் சிரமமாக இருக்கும், எப்படி அது உங்களால் முடியுமா முடியாதா? ஹைர், முதலாவது நீங்க புரியணும், அல் குர்ஆன் தான் என்னுடைய வழிகாட்டி. அல் குர்ஆன் தான் என்னுடைய ஈமானை அதிகரிக்க செய்யும். அல் குர்ஆன் தான் எனக்கு தக்வாவை கொடுக்கும். அல் குர்ஆன் தான் என்னுடைய கஷ்டங்களை நீக்கும். அல் குர்ஆன் தான் என்னுடைய கடனை இல்லாமலாக்கும். அல் குர்ஆன் தான் எங்களுடைய குடும்பத்துடைய நிம்மதியுடைய அடிப்படை. அல் குர்ஆன் தான் என்னுடைய வீட்டுடைய பரக்கத். அல் குர்ஆன் தான் என்னுடைய வாழ்க்கையை சீர் செய்யும். அல் குர்ஆன் தான், அது மட்டும் தான் என்னுடைய நண்பன் என்றதை நீங்க ஆழமாக உள்ளத்துல பதிய வைக்கணும். இது முதலாவது விடயம். ஹைர், இதுக்கு பின்னால் இது இது எப்பொழுது ஒருவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதியுமோ அடுத்த காரியங்கள் அல்லாஹ் தஆலா லேசுபடுத்திடுவான். முதலாவது இது உள்ளத்துக்கு வரணும். அல் குர்ஆன்ங்கிறது விளங்குறது ரொம்ப சிரமம் என்று வந்துடக்கூடாது. அல் குர்ஆன்ங்கிறது உலகத்திலேயே இருக்கக்கூடிய புத்தகங்களில் மிகவும் லேசான புத்தகம், மிகவும் லேசானது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா இந்த காலத்துல மிகவும் லேசுபடுத்தியிருக்கிறான் அல் குர்ஆன் விளங்குறதுக்கு. நான் சொல்ல இல்ல நீங்க தஃசீர் எழுதுங்கன்னு சொல்லி, நான் சொல்ல இல்ல இந்த குர்ஆன் வசனங்களுக்கு புதிய புதிய விளக்கங்கள் நீங்க சொல்லணும், எழுதணும், பெரிய முஃபஸ்ஸிர்கள் ஆகணும் என்று நான் சொல்லவா இல்ல. சொல்ல விடயம் என்னவென்றால் அல் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வசனங்களுடைய அல்லாஹ் என்னத்தை நாடுறான், இதை மட்டும் நீங்க விளங்கணும், அதை ஆழமாக சிந்திக்கணும். உங்களுடைய லைஃப், உங்களுடைய வாழ்க்கையை வச்சு பார்க்கணும். என்னுடைய வாழ்க்கைக்கும் இந்த வசனத்துக்கும் மத்தியில் உள்ள தடை என்ன, நான் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறேன் என்றதை நீங்க ஆழமாக சிந்திக்கணும். இதைத்தான் நான் சொல்றேன். என்னுடைய நோக்கம் இதுதான். உண்மையில் அல் குர்ஆனை ஓதுறதுக்கு அதிகமான நன்மை இருக்குது. இதுல உலமாக்கள் எது சிறந்தது, அதிகமாக ஓதுறது சிறந்ததா அல்லது ததப்புரோட கொஞ்சம் ஓதுறது சிறந்ததாங்கிறதுல ரெண்டு கருத்துக்கள் இருக்குது. அதுல இப்னு மஸ்ஊத், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்க இவனோட கருத்து குறைவாக ததப்புரோட மெதுவாக அமைதியாக ஓதுறது, இது அதிகமாக அவசரமாக ஓதுவதை விட சிறந்தது என்ற கருத்தில் இருக்கக்கூடியவங்க சஹாபாக்களோட நிலைப்பாடு. இது இது சஹாபாக்களுடைய நிலைப்பாடு. ஆனா இன்னும் பலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸை வைத்து மன் கரா ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹ் ஃபலஹு பிஹி ஹஸனா வல் ஹஸனத்து பிஅஷ்ரி அம்சாலிஹா லா அகூல் அலிஃப் லாம் மீம் ஹர்ஃப், இந்த ஹதீஸை வைத்து திர்மிதியில வரக்கூடிய சஹீஹான செய்தி, முஸ்லிம்லயும் முஸ்லிம்ல திர்மிதியில வரக்கூடிய செய்தி இது. ஹைர், இந்த செய்தியை வைத்து இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க அதிகமா ஓதுவது சிறந்தது என்பதாக சொல்லுறாங்க. ஹைர், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒரு ரக்அத்திலே முழு குர்ஆனை ஓதுவார்கள். இது சம்பந்தமாக நிறைய அதிகமா ஓது ஓதுகின்ற இந்த ஆசார்களை பார்த்தா சஹாபாக்களை நிறைய வந்திருக்கிறது. ஆனா உண்மையிலேயே அதனால தான் அந்த ஹிலாஃப் வருவதற்கான காரணம். ஆனா உண்மையிலேயே சரியானது என்னவென்றால் அல் குர்ஆனை மிருதுவாக ததப்புரோடு ஓதுவது என்பது அது அஜல்லு அர்ஃபு கத்ரன், அந்தஸ்தால் மிக ஒரு உயர்ந்தது, ஒரு கண்ணியமானது. அதே போல அதிகமா ஓதுவதற்கு பல நன்மைகள் இருக்குது. ஒருவர் ததப்புரோட மெதுவாக ஓதுவது வந்து ஒரு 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 பெருமதியான, இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ஒரு பெருமதியான ஒரு ஒரு மரகதம், ஒரு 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 மாணிக்கக்கல், ஒரு மாணிக்கக்கல்லை சதக்கா கொடுப்பது போன்று, அல்லது ஒரு பெருமதியான விலை மதிக்க முடியாத ஒரு ஒரு அடிமையை உரிமை விடுவது போல. அதிகமாக ஓதக்கூடியவர்கள், அவசரமாக அதிகமாக ஓதக்கூடியவர்கள் அவர்கள் எப்படி போன்றவர்கள் என்றால் அதிகமான திருகங்களை கொடுப்பார்கள், அல்லது பெருமதியில் குறைந்த அதிகமான அந்த அடிமைகளை உரிமை விடுவது போல என்று சொல்கிறாங்க. சலஃபுகள் இடத்திலே பல கூற்றுக்கள் இதில் இருக்கு. எனவே இரண்டுமே சிறந்தது. எனவே உங்களுக்கு ரமதானை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒரு தர்த்தீப் இருக்க வேண்டும். அல் குர்ஆனை திலாவத் செய்வதற்கு பார்த்து அழகாக அவசரமாக திலாவத் செய்வதற்கு ஒரு தர்த்தீப் இருக்க வேண்டும். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், அல் குர்ஆனை செவிமடுத்து, முழு குர்ஆனை செவிமடுத்து கேட்டு ஹத்மா செய்வதற்கு ஒரு தர்த்தீப் இருக்க வேண்டும். மூன்றாவது விடயம், அல் குர்ஆனை தொழுகையிலே ஓதி ஹத்மா செய்வதற்கு ஒரு தர்த்தீப் இருக்க வேண்டும். தொழுகையில் தொழுகையில் அல்ஹம்துலில்லாஹ் முஸ்ஹபை வைத்து ஓதலாம், முஸ்ஹபை கை கரத்திலே வைத்து ஓதலாம், தாராளமாக அனுமதி இருக்கிறது. கியாமுல் லைலில் உங்களுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். அப்படி ஒரு தர்த்தீப் இருக்க வேண்டும். அதே போலவே அல் குர்ஆனுடைய வசனங்களை முழுமையாக பார்த்து முடிப்பதற்கு, கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்கு ஒரு தர்த்தீப் இருக்க வேண்டும். ஹைர், நான் சொன்ன விடயங்கள் தெளிவென்று நான் ஆதரவிக்கிறேன். சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ரைட், அந்த அடிப்படையில் உங்களிடம் ஒரு கேள்வி. ரைட், பார்த்து ஓதுவதற்கு சொல்லி தர தேவையில்லை, உங்களுக்கு தர்த்தீபை போட்டு அது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசம், அவங்களுக்கு அவங்களோட வீட்டு சூழல் உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஹுத்தாவி ஒரு ஒரு திட்டத்தை போட்டுக்கொள்ளலாம். அதே போல இஸ்திமான் கேட்டு முழு குர்ஆனை நீங்கள் கேட்டு முடிப்பதற்கு ஏதாவது உங்களோட போன்லயோ அல்லது ரேடியோலையோ ஏதோ ஒரு முறையில எம்பி த்ரீ இருக்குது, எனக்கு அது போல ஒரு தர்த்தீப் ஒன்றை செய்து உங்களுக்கு அதுக்கு ஒரு தர்த்தீப் செய்து கொள்ளலாம். தொழுகையிலே நீங்கள் பார்த்து ஓதி முடிப்பதற்கு அதுக்கு ஒரு தர்த்தீப் உங்களை செய்து கொள்ளலாம். அது குர்ஆனை ஹாஃபிஸ் இருக்கக்கூடியவங்க பார்க்காம ஓதலாம். வீட்டில் யாருக்கும் சப்போர்ட் இருந்தால் அவங்களுக்கு அல் குர்ஆனை கொடுத்துட்டு உங்களுக்கு தொழுகையில் ஓதலாம். அவர்கள் பிழை வருகின்ற பொழுது அவர்கள் எடுத்து உங்களுக்கு சொல்லுவார்கள். இது போல தர்த்தீப்களை உங்களால் செய்து கொள்ள முடியும். எங்களுடைய மிக முக்கியமான தலைப்பு என்னங்க? அல் குர்ஆனுடைய வசனங்களுடைய அர்த்தங்களை சுருக்கமாக பார்த்துக் கொள்வது எப்படி? நீண்ட நீண்ட தஃசீர் கிதாபுகள் இருக்கிறது, அவைகளை பார்த்தால் நேரம் இடம் கொடுக்க மாட்டாது, சிரமமாக இருக்கும். இதுக்கு ஏதாவது உங்களுக்கு இடம் இருந்த ஹல் எதுவும் இருக்குதா, சொல்யூஷன் எதுவும் இருக்குதா? உண்மையில் அல் குர்ஆனை முழுமையாக ஓதி முடிக்கிறதுங்கிறது அல்லாஹ் அல்லாஹ்விடம் அது ஒரு பெரிய சிறப்புக்குரிய ஒரு விடயம். அல்லாஹ் அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்யணும். அதையும் தாண்டி நாம் ஒரு தஃசீரை ஒரு சுருக்கமாக விரிவாக பார்த்து முடிக்கிறதுங்கிறது அது அலாதியான அல்லாஹ்வுடைய ஒரு நியமத்.
எனவே முதல் கட்டமாக என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த அமலை செய்வதற்கு முன்னால் அதிகமாக இஸ்திக்ஃபாரில் ஈடுபட வேண்டும். இந்த தௌஃபீக் நமக்கு கிடைப்பதற்கு அதிகமாக அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். இதுக்காக வேண்டி இதற்காக வேண்டியே நாம் தொழுது அழுது சதக்காக்களை கொடுத்து தயாராக வேண்டும். இது முதலாவது. அல்லாஹ்வுடைய தௌஃபீக் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. இது முதலாவது. இரண்டாவது, இதுக்கான சாதனங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன உதாரணமாக நீங்கள் தர்ஜமான்னு சொன்னீங்க, தர்ஜமா ஒரு தர்ஜமா ஒன்றை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் அதுக்கென்று. அல்லது ஏதாவது ஒரு தஃசீர் வகுப்புகள் இருந்தால் முழுமையாக அப்படியான விடயங்களை நீங்கள் அதுக்குரிய நேரங்களை செட் பண்ணிக்கொள்ள வேண்டும், அதை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய ஒரு ஆலோசனை இங்கே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். மிகவும் இலகுவான ஒரு புத்தகம் தான் அத்தஃசீரு ஸகீர். அத்தஃசீரு அஸ்ஸகீர், தஃசீருடைய பேர் அத்தஃசீரு ஸகீர், ஃபாயிஸ் இப்னு சய்யாஃப் அஸ்ஸரீஹி அவர்களுடைய அழகான ஒரு புத்தகம், மிக சுருக்கமான ஒரு புத்தகம். இந்த கிதாப்ல மிகவும் சுருக்கமாக அர்த்தங்களை மாத்திரம், வசனங்களுடைய அர்த்தங்களை மாத்திரம், அல்லது குர்ஆன் வசனங்களுடைய வந்திருக்கக்கூடிய கலிமாத்துகளுடைய அர்த்தங்களை மாத்திரம் தெளிவுபடுத்தியிருப்பாங்க கூடுதலாக. அடுத்தது ஹிலாஃபுகள் வருகின்ற பொழுது அல் அக்வால் ராஜஹான கருத்துக்களை மாத்திரம் சுருக்கிக் கொண்டிருப்பார், ஹிலாஃபாத்துகளை பேச மாட்டாங்க. அதே போல இந்த கிதாப் எழுதப்பட்டது தஃசீருடைய உம்மஹாத்துல் குதுப், பிரபலியமான முக்கியமான எடுபடக்கூடிய அனைவரும் கபூல் செய்யப்பட்ட கிதாபுகளில் இருந்துதான் இந்த இந்த கிதாப் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தஃசீர் பில் மசூர் அடிப்படையில் தான் இது சுருக்கமாக எழுத எடுத்து எழுதப்பட்டிருக்கிறது. அகீதாவுடைய விஷயத்தில் சிஃபாத், அல்லாஹ்வுடைய சிஃபாத் விஷயங்களில் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவுடைய மன்ஹஜை தான் இங்கே பின்பற்றப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மிகவும் இலேசான நுணுக்கமான வசன நடை, தெளிவான அர்த்தங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலதிகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு தஃசீருடைய சம்பந்தம் இல்லாத விடயங்களோ அல்லது கூடுதலான இதாஃபாத்துகளோ இங்கே இல்லை. எனவே மிகவும் ஒரு சுருக்கமான ஒரு கிதாப் இது. இந்த கிதாப் நானூறு சீட்டம் பக்கம் தான் இருக்குது. ஒரு நாளைக்கு நீங்க ஒரு பத்து பக்கம் வாசிச்சா நாற்பது நாள் முடிஞ்சிடும். பத்து பக்கம் வாசிங்கன்னா நாற்பது நாள்ல முடிஞ்சிடும், முடிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரைட், உதாரணமாக பாருங்க. இங்க பாருங்க, ஆரம்பமாக போட்டிருக்கிறாங்க வலா யுத்அமு. வலா யுத்அமு என்றால் என்ன பாருங்க. வலா யுத்அமு என்ன? வஹுவ யர்சுகு வலா யுர்ஸக். அது தெளிவுபடுத்திங்க. வலா யுத்அமு என்ன அர்த்தம்ங்கிறது. மன் அஸ்லம, அடுத்து பாருங்க மன் அஸ்லம. மன் அஸ்லம என்றால் இன்காத. ஒரு சுருக்கமாக நீங்க அந்த வசன தஃசீர குர்ஆன் ஓதுற மாதிரியே உங்களுக்கு வாசிக்க போகலாம். உங்களுக்கு தேவையான விளக்கங்கள் அனைத்துமே இந்த கிதாபில் சுருக்கமாக கிடைக்கும், சுருக்கமாக கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த தஃசீர் கிதாப் அமைஞ்சிருக்கிறது. எனவே நானூறு லட்சம் பக்கம் இருக்குது. உங்களுக்கு நாற்பது நாள், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் சில முடிக்கலாம். எனவே ரமதானுக்கு முன்னாலே இருந்தே ரமதானுக்கு முன்னாலே இருந்தே நீங்கள் இந்த தஃசீரை வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ரமதான் முடியத்துக்குள்ளால என்ன செய்யலாம்? உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் வாசி முடிக்கலாம். அப்ப இப்ப இந்த வாசிக்கிற நேரம் அர்த்தங்கள் தெரியாம விளங்காத இடங்கள் இருந்தா இப்ப என்ன செய்யறது? அதுக்கு என்ன செய்யலாம்? முஞ்சிதில பாக்கிறதுக்கு நேரம் இருக்குதா? முஞ்சிதண்டில பாக்குறதுக்கு அதுக்கு என்ன செய்யலாம்? அதுக்கு பல முறை இருக்குது, பல முறைகள் இருக்குது. மிக இலகுவான முறை என்னன்னா, நீங்க உங்களுக்கு விளங்காத இட இடங்களை மார்க் பண்ணி எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் வாய்ஸ் பதிவு மூலமாக அதனுடைய விளக்கத்தை, அதனுடைய அர்த்தத்தை நாங்கள் என்ன செய்வோம், உங்களுக்கு உங்களுக்கு தருவோம் இன்ஷா அல்லாஹ். எனவே மிகவும் சிம்பிள். நான் மிச்சம் மிச்சம் பேச விரும்ப இல்லை. ஒரு உங்களுக்கு அனைவருக்கும் இது கிளியர் நினைக்கிறேன். இந்த உதாரணத்துக்கு தான் நான் உங்களுக்கு போட்டு அமைதியாக காட்டியிருந்தேன். அப்போ இந்த கிதாப் வாங்குறதுக்கு வாங்குறதுக்கு இல்லை. ஸோ அதனால இந்த கிதாப் நான் பிடிஎஃப் இன்ஷா அல்லாஹ் சென்ட் பண்றேன். ஒரு பத்து நுஸ்கா மாதிரி இருக்குது இன்ஷா அல்லாஹ். தேவையானவங்க தொடர்பு கொள்ளுங்க. நான் கொஞ்சம் கேட்டு பார்க்குறேன் அது எவ்வளோ ப்ரைஸ் வருதுன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் அவனை மஷூரா பண்ணிட்டு சொல்றேன். அந்த இந்த கிதாபை நீங்க கையில் எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் இலகுவாக இருக்கும். அல் குர்ஆன் முழுமையாக அவங்களை பார்த்துக் கொள்வதற்கும் முழு ஒரு தஃசீரோட வாசிய ஒரு அமைப்பு ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு வரும். நிச்சயமாக அவங்களுக்கு குர்ஆன் ததப்பூர் செய்வதற்கு, ஆயத்துக்களை சுருக்கமாக விளங்கிக் கொள்வதற்கு உங்களுக்கு மிக உதவியாக இந்த கிதாப் அமையும் என்று நான் நம்புறேன் இன்ஷா அல்லாஹ். பாடம் முடிஞ்சதோட இந்த கிதாப் நான் குரூப்ல போடுறேன், அனைவரும் பாருங்க கட்டாயமா. இதுல இந்த அமர்வுல இந்த அமர்வுக்குள்ள நான் பேசின விடயங்கள்ல மேலதிகமான தகவல்களை இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப்பினூடாக தொடர்பு கொள்ளலாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.